முடிஞ்ச அளவிற்கு உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை கடந்து வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கும்பத்தில் பிறந்திருக்கீங்க. நான் சார் நான் கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கேன் சார். ஏழரை சனி வேற போராட்டம் இருந்த. இப்போ நான் கும்பராசி கும்பலக்கணத்தை பிறந்து அடிக்கடி நான் சொல்லுவேன், கால் வலி இருக்கும் அவங்களுக்கு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். லாப நோக்கத்தோடு பழகுவாங்க. எதை செய்தாலும் ஈஸியாக லாபம் சம்பாதிக்கணும். அந்த தோற்றம் அவங்களுடைய எப்போதும் உண்டு. அமானிய சக்திகளை உணரக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு. கும்பத்தை பொறுத்தளவில் இப்போ மகரத்தை நான் துக்ககார வீட்டுக்கு போயிட்டு வாங்க நல்லதுன்னு, கர்மகார வீட்டுக்கு போங்க நல்லதுன்னு. ஆனால் கும்பம் அடிக்கடி துக்ககார வீட்டுக்கு கர்மம் செய்யக்கூடிய வீடுகளுக்கு போவதை தவிர்ப்பது நல்லது. அதுக்குன்னு போகாமல் இருக்க முடியுமா சொந்தத்துக்கு? கொஞ்சம். ஏன்னா இந்த கும்பம் நெகட்டிவான இடங்களுக்கு போனால் நெகட்டிவ் அப்படியே ஒட்டிக்கும், பாசிட்டிவான இடங்களுக்கு போனால் பாசிட்டிவ் அப்படியே ஒட்டிக்கும். கும்பராசி கும்பலத்தில் பிறக்கிறவங்க அடிக்கடி ஆலயங்களுக்கு சென்றால் வளர்ச்சி நிச்சயம். கோவில்களுக்கு, சுபகாரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வாங்க, பலமான வளர்ச்சிகள் உண்டு. அடிக்கடி ஆலயம் செய்வது மகிழ்ச்சி, வீட்டில் சிறப்பான பலனை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நெகட்டிவான இடங்களுக்கு போகிறத குறைச்சிக்கிறது நல்லது. உங்களை அப்படியே தொத்திக்கும். பேயின்னா பேயும் பிடிச்சிக்கும், சாமினா சாமியும் பிடிச்சிக்கும். சாமி நம்மளோட ஒட்டிக்கிட்டா நல்லது செய்யும், பேய் நம்மளோட ஒட்டிக்கிட்டா கெட்டது செய்யும். அப்போ கெட்டது செய்கிற இடத்த குறைச்சிக்கிறது கும்பத்துக்கு நல்லது. ஏன்னா கும்பத்தை பற்றி பேசினா ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய வரிகளை அந்த கும்பம் அடக்கி இருக்கிறது. கும்பத்தை பற்றி பேசினா நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். கும்பராசியுடைய தன்மைகள் அப்படி இருக்கும். கும்பத்தில் பிறந்தவங்க என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியில் பெரிய அளவில் இருப்பாங்க. அமானுஷ்ய சக்திகளை உணரக்கூடிய தன்மையும் இருக்கும். அமானுஷ்ய விஷயங்கள் அவர்களை தொற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா மீனம். இந்த மீனைத்தான் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். மீனராசியில் பிறந்தவங்க கழுவுற மீனில் நழுவுற மீனாக உருவிடுவாங்க. இந்த கும்பத்தில் ஏழரை சனி சனி பகவான் இருந்தபோது நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்புகள், நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், நிறைய ஆப்ரேஷன் நிறைய நடந்தது. இப்போ மீனத்துக்கு வந்துட்டார். இப்போ மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி வரப்போதே அப்படின்னு ஒரு பயம், பயம் கலந்த உணர்வுகள் உங்களுக்கு இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீனராசியில் சந்திரன் இருக்காரு. சந்திரனை போய் சனி தொட்டாருன்னா ஏழரை சனி சொல்கிறோம் இல்லையா? ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவை உங்கள் ஜாதகத்தில் கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து மீனத்தை குரு பார்த்தாரு அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி பெரிய பாதிப்பை தராதுங்கிறத உறுதி பண்ணிக்கலாம். நல்ல தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கும் ஏழரை சனியால் பெரிய பாதிப்புகள் வராது அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். ஏன்னா மீனராசியில் நிறைய பேருக்கு ஒரு பயம், உன்னை வந்து ஜென்மத்துக்கே சனி வர போகிறாரே, என்ன பண்ண போகிறாரோ, எது பண்ண போகிறாரோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க.
மீனராசியை பொறுத்தளவுல அடிக்கடி குரு பகவானை வழிபாடு செய்து கொள்வது நல்லது. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய குருவையே கும்பிடுங்க. கொண்ட கடலை தானம் செய்வது. குழந்தைக்கு காரகன் குரு. குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சால் ஸ்வீட் வாங்கி கொடுங்க. இதுவே நல்ல பரிகாரம் தான். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாம குரு பகவானை தரிசனம் பண்ணுங்க. விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த ஏழரை சனிங்கிற ஒரு விஷயம் பெரிய பாதிப்பை மீனத்துக்கு தராது. மீனம் நிறைய நமக்கு அள்ளித்தரும், கொட்டித்தரும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம போகிறோம் இல்லையா மீனத்துக்கு, அப்படிலாம் பதிவு போடுறாங்க இல்லையா, அதையெல்லாம் நம்பி எதையாவது போட்டு வரட்டாதீங்க. எனக்கு அவ்வளோ அள்ளி தந்துடும், இவ்வளோ அள்ளி தந்துடும்லாம் பதிவுகள் வரும். அதையெல்லாம் நம்பாதீங்க. நல்ல தசாபுத்திகள் ஓடுது, நல்ல காலங்கள் நடக்குது, நிச்சயமாக அள்ளித்தரும். சரியில்லாத தசாபுத்திகள் போடுது, கஷ்டப்படுத்தும். அதை கடந்து வரக்கூடிய பாதையை நம்ம எடுத்துக்கணும். அது என்ன சார் கடந்து வரக்கூடிய பாதை? ஒரு நிமிஷம் யோசிங்களேன். கடந்து வரக்கூடிய பாதை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயத்தான். நீங்கள் அதை கடந்து வரக்கூடிய பாதை எங்கே இருக்கு? வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, வீடு எப்பொழுதும் வாசனை நிறைந்ததாக வைத்துக் கொள்வது, நாம் இருக்கக்கூடிய அலுவலகம் வாசனை நிறைந்ததாக வைத்துக் கொள்வது, எப்போதும் அழுக்கு துணிகளே நம்ம போடாமல் இருப்பது, சுத்தமாக இருந்துக்கிறது, அவ்வளோதாங்க. நம் குழந்தைகளையோ உறவினர்களையோ கெட்ட